வேளாண் முற்றம் வைகறை வேளாண்மை 931வது நாள். ஆம், அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இரை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடி விடுவாராம். இவ்வளவு சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை அனுபவங்களை பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று எண்ணெய் கரைசல் பற்றி பேச வேண்டியிருக்கும். ஆம், எண்ணெய் கரைசல் இதை பற்றி அவசியம் என்று பேசியாக வேண்டும். காரணம், பல்வேறு இடங்களில் இன்று இந்த எண்ணெயை கரைப்பதை பற்றியும் எண்ணெய் பயன்படுத்துவதை பற்றியும் பேசி வருகிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறோம். மீண்டும் இப்பொழுது நம்ம இங்க ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம். அதை வீடியோவாகவே உங்களுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கோம், அதை காட்டுறோம். ஒன்று, அதற்கு முன் அதை பற்றிய மிக முக்கியமான அறிவிப்புகளை சொல்லிட்டு அதுக்கு போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்ன அப்படின்னா, எண்ணெய் கரைசல் என்பது நம்ம பூச்சிகளிலே சாறு உறிஞ்சு பூச்சி, இலையை சாப்பிடும் புழு, கீழே வந்து வேரை தாக்குற பூச்சி, புழுவாக இருக்கட்டும் வண்டாக இருக்கட்டும், இதை பற்றி கட்டுப்படுத்துவதற்காக நம்ம வந்து கண்டறிந்த ஒரு தொழில்நுட்பம். காலங்காலமாக இன்றைக்கும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துடைய அந்த பரிந்துரையில் வேப்ப கொட்டை கரைசல், வேப்ப இலை சாறு, அதே போல வந்து வேப்ப எண்ணெயை பயன்படுத்துதல், இன்னும் சொல்ல போனா அவங்க வேப்ப எண்ணெயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளை பயன்படுத்துதலை பத்தி நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்முடைய விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி அவர்கள் சொன்னது ஒரு சில இடங்களில் இதை மட்டும்தான் பெருசாக சொல்லியிருக்காங்க, அடுத்து அதை பத்தி பேசினது இல்லை. இதுலயும் ஒரு பிரச்சனையை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. வேப்ப எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் பொழுது, வேப்ப எண்ணெய் திரும்ப திரும்ப நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த வேப்ப எண்ணெயில பூச்சிக்கு வேப்ப எண்ணெயை எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து வந்துருது. அதனால அந்த எதிர்க்கக்கூடிய சக்தி வந்துடுறதுனால நீங்க வேப்ப எண்ணெய் கொடுத்தா சரியா கேட்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நான் நிறைய.
ஆக உறவுகள், நம்முடைய வேளாண் முற்ற உறவுகளாக இருக்கட்டும், உழவர்களாக இருக்கட்டும், இந்த வேப்ப எண்ணெயை பயன்படுத்தினா என்ன பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவா இதுவரைக்கும் விவசாயிகள், சாரி, விஞ்ஞானிகள் கண்டறிந்த விஷயம் என்ன அப்படின்னா, வேப்ப எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது ஒன்று அந்த பூச்சிக்கு எதிர்ப்பு சக்தி வளர்ந்து, இரண்டு வேறு வகையான பூச்சிகள் வருகிறது அப்படிங்கிறதையும் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. வேறு வகையான புதிய பூச்சிகள் அங்கே வந்துருது அப்படின்னு வச்சு. இப்ப இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் பொழுது உலக இயற்கை வேளாண் அமைப்பே கூட வேப்ப எண்ணெயை அளவோடு பயன்படுத்த வேண்டும் என ஒரு அளவை நிர்ணயித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம பெருசா பார்த்துக்கிட்டதும் கிடையாது, அதை பற்றி பேசியதும் கிடையாது. அதனாலதான் இந்த வேப்ப எண்ணெயை பயன்படுத்துவதில் உலக இயற்கை விவசாய அமைப்பு பல்வேறு எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறது. தடை விதிக்கல, எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதே போல நீங்க வந்து பூண்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பூண்டை பயன்படுத்துவதற்கும் உலக இயற்கை விவசாய அமைப்பு தடை விதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது, எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. புகையிலையை பயன்படுத்துவதற்கும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு தாவர சம்பந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்துவதற்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஏன்னா புகையிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருள் நிக்கோட்டின் மிக குறைந்த அளவில் இருந்தாவே மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. பூண்டில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் அதே போலதான் இவங்க எச்சரிக்கை விடுக்கிறாங்க. சரி, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ஆனா இயற்கை முறையில் உடனடியாக தீர்வும் வேண்டும். இயற்கை முறையில் உடனடியான தீர்வும் வேண்டும். இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசனை செய்தப்ப நமக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல், இப்ப நீங்க வந்து வேப்ப எண்ணெயை பயன்படுத்தணும், அது கூட கூடுதலா 2 எண்ணெய்களை சேர்த்து கொண்டால் நல்லது அப்படின்னும், அதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் பற்றியும் நமக்கான அறிவியல் பூர்வமான அறிவிப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் இதை கலந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு நம்ம ரொம்ப இதை தாமதமாகத்தான் கண்டிருந்தோம். 2015க்கு பிறகுதான் இந்த எண்ணெய் கரைசலை பற்றி, அதாவது வேப்ப எண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெயை பற்றி என்னுடைய ஆராய்ச்சி படிப்பு, PhD ஆராய்ச்சி படிப்பு தொடங்கிய பின்னு தான் நம்ம இதை பற்றி யோசனை பண்ணியிருக்கோம், அதை பற்றி பேசியிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நம்மை பொறுத்தவரை அதை கரைப்பான் கொண்டு கரைக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கோம். அந்த எண்ணெய் பசை இல்லாமல் நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது.
ஆக அந்த வகையில நம்ம இந்த வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்ப எண்ணெய் மூன்றையும் ஒரு கரைப்பான் கொண்டு கரைச்சி பயன்படுத்தணும். இப்ப நம்ம முக்கியமா கொடுக்க வந்த விளக்கமே எதுக்கு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, கரைப்பானை பற்றி தான். இப்ப நமக்கு இந்த கரைப்பான் ஆரம்பத்திலே அறிமுகமாகும் பொழுதே ஒரு விபத்தாக அல்லது ஒரு திடீரென கிடைத்த செய்தி தான் இந்த கரைப்பான் பற்றி. நான் ஒரு இடத்துல ஒரு சாயம் ஏற்றக்கூடிய பகுதியில் அங்க இருக்கக்கூடிய வேறொரு பிரச்சனைக்காக சென்ற பொழுது அங்கே பார்த்த ஒரு கரைப்பானை பற்றி நான் தெரிந்து கொண்ட பிறகு அதை வாங்கி கரைச்சி பயன்படுத்தினேன். அப்ப பல்வேறு பரிசோதனைகளை நான் செய்திருக்கிறேங்கிறது இங்க மறுக்க முடியாத விஷயம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு விவசாய பூச்சிக்கடை, அந்த பூச்சி மருந்து கடையில ஒரு ஒட்டும் பசைன்னு விற்பாங்க. ஒட்டும் பசைன்னு இன்றும் விற்கிறார்கள். அந்த ஒட்டும் பசையை வாங்கியிருக்கிறேன். அது ஒரு லிட்டர் அன்றைக்கு நாம் வாங்கும் பொழுதே விலை எவ்வளவு அப்படின்னா 100 மில்லி 19 ரூபா தான். இந்த 100 மில்லி 19 ரூபாயில எல்லாத்தோடைய கமிஷனும் அடங்கும். அதாவது மொத்த உற்பத்தியாளர், மொத்த விற்பனையாளர், சில்லறை விற்பனையாளர் எல்லாத்தோடைய கமிஷனும் அதில் அடங்கும். அன்றைக்கு 100 மில்லி 19 ரூபா, ஒரு லிட்டர் 190 ரூபா தான். அது வாங்கியாச்சு. அதற்கு அடுத்து ஆம்பே அப்படிங்கிற ஒரு கம்பெனியில அப்சா 80ன்னு ஒரு கரைப்பானை வைக்கிறாங்க. அந்த கரைப்பானையும் வாங்கியாச்சு. அதற்கு அடுத்து இன்னும் 2 MLM company, இந்த மாதிரி ரெஃபரல் கம்பெனியில விற்றாங்க. ஆனால் நேரடியாக விற்கக்கூடியவங்க சோப் ஆயில் மட்டும்தான் விற்றாங்க. இப்போ சமீபத்தில் கூட நிறைய இடங்கள்ல இது வெவ்வேறு வகையில் வருகிறது. அப்ப இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கரைத்த பொழுது, இப்போ நீங்க அந்த சோப் ஆயில் ஊத்துனா யூரியாவை கரைச்சோம். நாங்கள் எடுத்துக்கிட்ட பொருள், கரைக்க வேண்டிய பொருள் யூரியா முதல்ல. அதை எடுத்து கரைச்சா அப்படியே பொங்கி வந்தது. அடுத்து இந்த அப்சாயிட்டியை ஊற்றி கரைச்சோம்னா ரொம்ப வேகமாக கரைந்தது. அப்சாயிட்டியை அப்படியே கொஞ்சம் தண்ணியில் அங்கங்கே விட்டோம்னா இந்த டீசல் ஊத்துனா எப்படி பரவுமோ அது போல் பரவி இருந்தது. அதுலேருந்து அந்த விஷயத்தை கண்டுபிடிச்ச என்ன கண்டுபிடிச்சோம்னா, அது ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ். அந்த ப்ராடக்ட் அதை அவங்களே நிறைய இடங்கள்ல குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்படி ஒவ்வொன்றா பார்த்தோம். நம்முடைய அந்த கரைப்பானை ஊற்றும் போது மட்டும் கரைந்தது. ஆனால் எந்தவித ஸ்மெல்லோ ரியாக்ஷனோ இல்லாமல் இயல்பாக அது பாட்டில் கரைந்தது. இப்படி பல்வேறு பரிசோதனைகளை அடுத்து எண்ணெயை கரைக்கிறது. இந்த எண்ணெயை கரைக்கிறது பயன்படுத்துறதுல காலங்காலமாக நம்முடைய குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, காதி சோப்பு. அதுதான் நம்முடைய நிறைய விஞ்ஞானிகள் சொல்லப்பட்டிருக்க குறிப்பு. இந்த காதி சோப்பை கரைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் வினை புரிஞ்சு இதை கரைக்கிறது மட்டும் இல்லாமல் கூட துணை பொருளாக அப்படியே தட தட தடன்னு வந்துடும். அந்த பொருளையும் நம்ம அதில் பார்த்துருக்கோம். இதன் விளைவாக தான் நம்ம இந்த காதி சோப்பு கரைக்கிறத ஊக்கப்படுத்துறது இல்லை. சரி, இது இல்லாம இயற்கையான முறையில் வேற என்னென்னலாம் கரைப்பான் இருக்கிறது அப்படின்னு ஒரு தேடுதலும் இருந்தது. அந்த வகையில் வந்து எள்ளு தலையை போட்டு அந்த தண்ணியில வச்சிருந்தா வளவளன்னு இருக்கும், அதை எடுத்து கரைச்சா அது நல்லா கரைப்பான் அப்படின்னு சொல்லி அதை வந்து கரைச்சி பார்த்தோம். கரைந்தது, ஓரளவிற்கு கரைந்தது, முழுமையாக கரையவில்லை. வெண்டைக்காயை அரிஞ்ச அந்த துண்டுகளை, காய் துண்டுகளை ஒரு தண்ணியில போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு மணி நேரம் அல்லது ஓர் இரவு கூட ஊற வச்சிருந்தா அந்த தண்ணி எடுத்தாலும் அதில் வளவளப்பு இருக்கும், அதில் கரைக்கக்கூடிய சக்தி இருக்கும்னு அதையும் பயன்படுத்தி கரைத்து பார்த்தோம் நாம். அங்கேயும் கரைந்தது, முழுமையாக கரையவில்லை. இதற்கு அடுத்து நாம் முயற்சி செய்தது முட்டையுடைய வெள்ளைக்கரு. அந்த முட்டையின் வெள்ளைக்கருவை ஊத்தி கரைச்சோம், மிக அருமையாக கரைந்தது, நன்றாக கரைந்தது. ஆனால் கிட்டத்தட்ட சம அளவு அல்லது பாதி அளவு வெள்ளைக்கரு தேவைப்பட்டது. இப்ப இவ்வளவு வெள்ளைக்கருவுக்கு நமது மக்கள் உழவர்கள் எங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு தேடுதல்ல தான் அதற்கு நம்ம இங்க பரிந்துரையாக வைக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு அடுத்து வேற எதுல நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மாது ஐயா ஒரு முறை வந்து ஒரு நல்ல அவர் ஐடியா கொடுக்கல, ஒரு விஷயத்த நமக்கு செய்தியாக சொன்னார். நான் கையில விளக்கெண்ணெய் தடவிக்கிட்டு பால் கறக்க போவேன், கறந்து முடிக்கும் பொழுது என்னுடைய கையில் பால் வந்து எதுவுமே இருக்காது, முழுமையாக கரைந்து இருக்கும் அப்படின்னார். அப்ப அந்த பால் எடுத்து கரைச்சு பார்க்கலாமா அப்படின்னு கரைத்தோம். ஓரளவுக்கு தான் அதுவும் கரைந்தது, இது ஓரளவுக்கு கரைந்தது. அப்ப மாது ஐயா சொன்னதுல என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, பாலில் 80% நீர் இருக்கிறது, கொழுப்பு இருக்கிறது. இதன் மூலமாக அந்த கையில் இருக்கக்கூடிய பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் பட்டு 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 அந்த எண்ணெய் பசை போயிருக்கிறது அப்படிங்கிறத திரும்ப அதை உணர்ந்தோம். இப்படி பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இன்றும் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த எண்ணெயை கரைப்பதற்கு நீங்கள் நல்ல ஒரு யோசனை கொடுங்கள் அப்படின்னு. இதுல இயற்கையான முறையில் இருக்கணும், ஒரு உழவன் தானாக தயாரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவான விஷயத்தை சொன்னோம். சமீபத்தில் கூட இதை பற்றி பேசி இருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா, நம்ம வந்து கொக்கோ குளுக்கோசைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான், ஆனால் இயற்கையாக தேங்காய் எண்ணெயிலிருந்து எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அதை தயாரித்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முயற்சி பண்ணோம். நன்றாகத்தான் கரைத்தது.
நன்றாக கரைந்து. ஆனால் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி அவங்க சில வேதி செயலுக்கு உட்படுத்தி தான் அதை தயாரிக்கிறார்கள். அதனுடைய மூலம் இயற்கை, செய்முறை தான் சற்று நமக்கு விளக்கம் இல்லாமல் இருக்கு. ஆனால் நாம் தேடும் முறை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்ம தேடுற முறை ஒரு உழவர் தானாக அவருடைய தோட்டத்திலேயே தயாரிக்கக்கூடிய பொருளைத்தான் நாம் தேடுகின்றோம். அது இன்றளவும் நம்மால் கண்டறிய இயலவில்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாத விஷயம். அந்த வகையில் இப்ப நம்ம பயன்படுத்துகிற கரைப்பான் ஒரு இயற்கை வழி கரைப்பான் தான். கொத்தவரங்காய் விதையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயில அதிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பொருள் தான் இந்த ரிஃபைனரி பண்ண ஒர்க்கு தான் இந்த இ கவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இ கவர் நம்ம வச்சிருக்கோம். அதுக்கு பேர் இ கவர் அப்படின்னு என்னன்னா, அதாவது ஈகோனா போற நம்ம சுற்றுச்சூழல், இது திரும்ப அது கவருங்கிற வார்த்தையை எடுத்துக்கணும். இலையை முழுமையாக கவர் பண்ணோம் அப்படின்னா அது அப்ப இலையில பரவுறதுக்காக முதல்ல கொண்டு வந்த பேர் அந்த இ கவர். அதனால இது கரைப்பா நம்ம வச்சிருக்கிறோம், இந்த பேரை தான் வச்சிருக்கிறோம். நாம் இப்பொழுது இதை பயன்படுத்த சொல்கிறோம். ஆனால் இதற்கு இன்னும் உழவர்களோ மற்ற விஞ்ஞானிகளோ இயற்கையான கரைப்பான் ஒரு உழவர் தயாரித்துக் கொள்ளும் அளவுக்கு தயாராகிவிட்டால் உண்மையிலேயே அது நமக்கு சந்தோஷம். இது இல்லாம சீயக்காத்தூள், புவந்தி கொட்டை இதெல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் போட்டா ரொம்ப நேரமும் ஆயிக்குது, அதை சரியான அளவிலும் பண்ண முடியல. இன்றைக்கு நிறைய பேர் சீயக்காத்தூள் விற்கிறாங்க. அந்த சீயக்காத்தூள்ல வேற என்ன கலந்துருக்காங்கன்னு தெரியல. அதே போல புவந்தி கட்டை தூளும் விற்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதை கரைப்பதற்கும் நிறைய பொருள் தேவைப்படுகிறதுனால இது சமீபத்தில் கூட நம்முடைய மீன் கரைசலை வேகமாக கரைக்கிறது அப்படின்னு சொல்லி இளஞ்செழியன் அண்ணன் வந்து சொல்லியிருந்தாரு. எது அப்படின்னா, ஒரு திரவம் நம்ம சாணத்திலிருந்து தயாரிக்கக்கூடியது, அதை போட்டோன்னே மீன் கரைசலை தயாரிக்க நம்ம வேகமாக கரைக்கணும். அது போன்ற பொருளை கூட முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த போன்ற பொருட்களை முயற்சி செய்து பார்த்தால் எனக்கு தெரிஞ்சு அது எல்லாரும் எல்லா விவசாயிகளும் தயாரிக்கலாம் தான் சொல்றாங்க. அதனால அது போன்ற முயற்சி செய்து பார்த்தால் உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம், மிக பெருமையான ஒரு விஷயம். நம்முடைய தேடுதலுக்கு ஒரு விடை கிடைத்து விட்டது என்று பொருள். அது வரைக்கும் நம்ம இந்த எண்ணெய் கரைசலை கரைப்பதற்கு இந்த கரைப்பானை பயன்படுத்திக்கிறோம். இப்ப இந்த எண்ணெய் கரைசலுடைய பயன்பாடுகள் என்ன? அது ஏன் நான் வந்து புங்க எண்ணெய், வேப்ப எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணணும், வேற ஏதாவது பொருளை நான் பயன்படுத்தக்கூடாதா? இப்படியெல்லாம் நம்முடைய கேள்விகள் நமக்கு முன்னாடி வந்து இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில்? ஏன் நான் வந்து புங்க எண்ணெயை தான் பயன்படுத்த வேண்டும், அல்லது இலுப்ப எண்ணெய் தான் பயன்படுத்த வேண்டும், கடலை எண்ணெய் ஏன் பயன்படுத்தக்கூடாது, நல்ல எண்ணெய் ஏன் பயன்படுத்தக்கூடாது? இப்படியெல்லாம் நமக்கு முன்னாடி ஒரு கேள்விகள் இருக்கிறது. அதாவது மருத்துவ குணம். இப்ப நீங்க வேப்ப எண்ணெயை எடுத்துக்கிட்டா அந்த வேப்ப எண்ணெயில என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னா, அசாடிராக்டின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் அந்த பூச்சி கட்டுப்பாட்டிற்கு நமக்கு வந்து நன்மை செய்யக்கூடியது. அதனால தான் நம்ம இந்த வேப்ப எண்ணெயை பூச்சி கட்டுப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அசாடிராக்டிங்கிற வேதிப்பொருள். அதே போல இந்த புங்க எண்ணெயில நிறைய பூஞ்சை எதிர்ப்பு குணங்கள் இருக்குது. இது காலங்காலமாக அது நோய் கட்டுப்பாட்டுக்கும் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது என்ன சொல்றது, பல்வேறு வேதி வினைகள் புரிந்து நம்ம பூச்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த புங்க எண்ணெய் எடுத்திருக்கோம். காலம் காலமாக உடலில் ஏற்படக்கூடிய அந்த புண்ண ஆத்திரத்துக்கு இது வந்து புனுகு எண்ணெய் அப்படிங்கிற பேர்ல இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம அதை பற்றி இருக்கக்கூடிய வேதி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த புங்க எண்ணெயை எடுத்திருக்கிறோம். இந்த புங்க எண்ணெயை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். அதே போல இழுப்பம் எண்ணெய். இப்ப இழுப்ப எண்ணெயை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டதுக்கான காரணம், கோயில்கள்ல இழுப்ப எண்ணெயை வந்து இதுக்காக பயன்படுத்துறாங்க, விளக்கு எரிப்பதற்காக. இல்லாத ஊருக்கு இழுப்பு பூ சர்க்கரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இல்லாத ஊருக்கு இழுப்பு பூ சர்க்கரை அப்படின்னு சொன்னதுக்கான காரணம், அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, கோயில்கள்ல விளக்கரிக்க வேண்டும். குறிப்பாக இந்த மார்கழி கார்த்திகை மாதத்தில் விளக்கரிக்கணும். அப்போ பூமியில் இருக்கக்கூடிய சூடு அதிகமாக இருக்கும், அதை தணிப்பதற்காக வந்து விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணப்ப கோயில்கள்ல பெரும்பாலும் நெய்யை பயன்படுத்தி தான் விளக்கேற்ற வேண்டும். அதுதான் சால சிறந்தது. அப்ப இந்த நெய் கிடைப்பதற்காக என்ன செய்யலாம்னா, அரசர்கள் நம்முடைய அங்கே குருக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாடுகள் கொடுத்து அந்த மாடுகளை வளர்த்து அதிலிருந்து பால் கறந்து அந்த பாலில் இருந்து வெண்ணெய் நெய் எடுத்து கோயில்களில் விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் மன்னர்களுடைய பரிந்துரை. இப்ப இந்த வகைகள்ல அவங்க வந்து அப்படி மாடு இல்லாத ஊர் இருக்கலாம் அல்லது கோயில் இருக்கலாம், அங்க எப்படி விளக்கெரிப்பதுன்னா, எல்லா ஊர்களிலும் இலுப்பை மரம் அதிக அளவில் இருந்தது. அந்த இலுப்பை எண்ணெயை பயன்படுத்தி தான் மட்டும் அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த இலுப்பை எண்ணெய். அது இலுப்பை நெய் என்று தான் வந்து சொன்னாங்க. ஆக இந்த இலுப்ப நெய் நம்ம பயன்படுத்துற காலங்காலமா இருக்கிறதுனால தான் நம்ம இந்த இதையும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி புங்கம் இருக்கக்கூடிய என்னென்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுல கரஞ்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இருக்குது. அந்த கரஞ்சின் வேதிப்பொருளால தான் நம்ம எப்படி வேப்ப எண்ணெயில அசாடிராக்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருந்ததையும் நம்ம வந்து அதனால தான் அதை பயன்படுத்தணும். அதே போல புங்க எண்ணெயில நமக்கு கரஞ்சின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இருந்ததுனால தான் நம்ம அதை வந்து எடுத்துக்கிட்டோம். அதே போல இலுப்ப எண்ணெயிலும் என்ன வேதிப்பொருள் இருக்கிறது, எதற்காக இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி. அந்த வகையில இலுப்ப எண்ணெயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் நான் சொன்ன மாதிரி அதுக்கு இலுப்ப நெய் அப்படின்னு தான் அதுக்கு பேரு. அந்த மரத்துக்கு பேரே என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா பட்டர் ட்ரீனே பேரு. இது இங்கிலீஷ்ல இலுப்ப மரத்துக்கு பேரு பட்டர் டீ. ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த பூ பூ பூத்து கீழே கொட்டும் பொழுது நல்லாவே உங்களுக்கு தெரியும், நெய் மாதிரி தான், வெண்ணெய் மாதிரி தான் அது வந்து கொட்டியிருக்கும். வெண்ணெய் போல தான் அது வந்து கொட்டியிருக்கும். அதனாலதான் அதுக்கு பேரே இலுப்ப நெய். அதில் இருக்கக்கூடிய என்ன வேதிப்பொருள், எதற்காக நம்ம அதை பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம்னா, அதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள், அப்பா சந்தோஷம், என்ன நிறைய வேதிப்பொருள் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நம்ம இந்த பூச்சி கட்டுப்பாட்டிற்கு பயன்படுத்தப்படக்கூடிய வேதிப்பொருள் அதே போல இந்த இலுப்ப மரத்துல நிறைய ரகங்கள் இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய ரகங்கள் வந்து இருக்குது. இது பல நாடுகள்ல இருக்குது. இந்தியாவில் மட்டுமில்லை, இது வந்து உலகின் பல நாடுகளில் இருக்கிறது. நம்முடைய அண்டை நாடுகளில் வந்து இலங்கை, நேபாள், பர்மா, இப்படி எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. எல்லா நாடுகளிலும் இதை கோயிலுக்கு பயன்படுத்துறாங்க, பார்த்துக்கோங்க. அதே போல இதை வந்து அரசு, எந்த நாட்டோட அரசுன்னு சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட நாட்டுடைய அரசு பயோடீசலாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இதை வந்து தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கிறாங்க. பயன்படுத்தியும் இருக்கிறார்கள். இது பயன்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய கோயில்கள்ல ஸ்தல விருட்சமாக இருக்கிறது.
இதை பற்றி நிறைய இதிகாசங்களும் இதை பற்றி எழுதியிருக்கிறது. இந்த இலுப்பையை பற்றி, இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி. இவ்வளவு காரணம் இருப்பதால் தான் நம்ம வந்து இதை எடுத்துக்கிட்டோம். இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் நம்முடைய பூச்சியை கொல்வதற்காக பயன்படுத்த வேதிப்பொருள் வந்துன்னா மகுராங்கிற வேதிப்பொருள். சில நேரங்களில் நம்ம மீன் தொட்டி வளர்க்குற இடத்துல கூட இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எதுக்குன்னா அங்க இருக்கக்கூடிய தேவையில்லாத தொந்தரவு செய்யக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு, நம்ம வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்ப எண்ணெய் இந்த மூன்று எண்ணெயையும் ஒரு கரைப்பான் கொண்டு நம்ம கரைத்து பயன்படுத்த வேண்டும். இங்க அளவுதான் ரொம்ப முக்கியம். மூன்று எண்ணெயும் சம அளவில் எடுத்துக்கொண்டு கரைச்சிக்கோங்க. அதே போல கரைப்பான் வச்சு கரைக்கணும். இந்த மூன்று எண்ணெயும் சம அளவு எடுத்துக்கொண்டு நல்லா சீம்பால் வர அளவுக்கு நம்ம கரைச்சி இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்முடைய கண்டுபிடிப்பு. இதை இதுவரைக்கும் நம்ம கடைபிடித்து கொண்டும் வருகிறோம். பல பேருக்கு நம்ம நன்றாக கரைத்து கொடுத்து வருகிறோம். எண்ணெய் கரைசலாக கொடுக்குறோம். நிறைய பேர் கொஞ்சம் புங்க எண்ணெய் கிடைக்குமா, இழுப்ப எண்ணெய் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. அதில் எனக்கு நடைமுறை சிக்கல் இருக்குது, அதனால அதை கொடுக்கறது இல்லை. என்ன நடைமுறை சிக்கல் அப்படின்னா, பாட்டிலில் அதை மாற்றி கொடுக்க போகிறோம். அந்த பாட்டிலுக்கான ஒரு விலை, அதற்கான சரியான ஒரு பாட்டில், இப்படின்லாம் பல்வேறு காரணங்கள் இருக்கிறனாலையும், கரைப்பதற்கு நிறைய பேர்த்துக்கு அது சரியான முறையில் வரல அப்படிங்கிறனாலையும் நம்மளே கரைச்சி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல மறுக்க முடியாத விஷயம். எனவே நீங்களே நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை வாங்கி செக்கில் போய் வாங்கி கரைக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை ஆதரித்து தான் பேசி கொண்டிருக்கிறோமே ஒழிய அதுக்கு எந்த மறுப்பும் சொல்லவில்லை. ஏன்னா வேளாண் முற்றம் முழுக்க முழுக்க தற்சார்பு வேளாண்மையை கடைபிடிங்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு வரோம். ஆக இன்றைக்கு எண்ணெய் கரைசலை பற்றி ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறோம், அதுதான் உண்மை. இதை கரைப்பது பற்றி ஒரு சின்ன வீடியோவா நேற்று ஒரு 2.5 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கோம். அதனால அதை குழுவில் பகிர்ந்துக்கிட்டோம். அதை நீங்க பாருங்க. திரும்ப இன்றைக்கும் பகிர்ந்துக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நம்ம மீண்டும் நாளை காலை 932வது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது பலதானிய வகுப்பில் இணைவோம்.